கார் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து யோசிக்கவே வேண்டாம். கார் வந்து நீங்கள் வந்து வாங்கக்கூடிய விலையிலே வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்பிக்கையான நபர் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவார், காரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். உங்ககிட்ட நீங்கள் எவ்வளோ காசு வச்சுருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த கார் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். secondscar தானே, இது வந்து எப்படி வந்து டேமேஜ் ஆகிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நாங்கள் வந்து நம்பிக்கையான இடத்துல நம்பிக்கையான நபர்கிட்ட நல்ல தரமான காரை மட்டும்தான் நாங்கள் வாங்கி வச்சுருக்கிறோம். இன்றைக்கு உள்ள விலைவாசியில் வந்து புதிய கார் வந்து நிறையா பேர் வந்து வாங்க முடியாமல் ஒரு சூழல் இருக்கும். நீங்கள் வந்து secondscar பாருங்கள், கார் எவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ பக்காவாக இருக்கும். எந்த விதமான பிரச்சனை எதுவுமே இருக்காது. பேப்பர் எல்லாமே எல்லா வண்டிக்கும் பக்காவான பேப்பர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். நீங்கள் கார் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வந்து கீழே தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து உங்கள் டீட்டெயில் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். நீங்கள் எங்கே ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எங்ககிட்ட இருக்க கார் எல்லாமே உங்களுக்கு அனுப்பப்படும். நீங்கள் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இது போன்ற இடத்துல நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வந்து நேரடியாக நீங்கள் வந்து காரை வந்து விசிட் பண்ணலாம். விசிட் பண்ணக்கூடிய இடம் வந்து திருநெல்வேலியில் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களை பிக்கப் பண்ணி காரை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மட்டும் வாங்கலாம். காரை வாங்கணுங்கிற கட்டாயம் எதுவும் கிடையாது. கார் நீங்கள் வந்து என்ன கார் என்ன மாடலில் வேணும்னு நீங்கள் வந்து முன்னாடி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே கார் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற விலையை விட உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் வந்து உங்களுக்கு வந்து செய்து கொடுக்கப்படும். கார் வாங்கணுங்கிற கனவு வந்து உங்களுக்கு கனவாகவே போயிடக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் கீழே தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு விருப்பப்படுற காரை நீங்கள் வந்து தெரிவிங்க. நீங்கள் தெரிவித்த ஒரே ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு கார் வந்து நீங்கள் எதிர்பார்த்த கார் வந்து உங்களுக்கு.